அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் ஷாபான் பிறை 14 இன்னும் சில மணி நேரங்களில் பராஅத்தினுடைய இரவை நாம் அடையப் போகின்றோம். அப்படிப்பட்ட அந்த ஒரு இரவில், அந்த ஒரு தினத்தில் நபி அவர்கள் ஓதிய திக்ர்களை பற்றி இன்னும் சூறாக்களை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஷாபானுடைய மாதமே ஒரு பரக்கத் பொருந்திய மாதம். இந்த ஷாபானுடைய மாதத்தை பரக்கத் பொருந்திய மாதமாக மாற்றிய ஒரு தினம்தான் இந்த பராஅத்தினுடைய இரவு. அப்படிப்பட்ட இந்த ரஜப், இந்த ஷாபான் 13, 14, 15 என்ற இந்த மூன்று தினம்தான் இந்த ஒரு மாதத்தில் அதிகமான பரக்கத்தையும் சிறப்புகளையும் கொண்டு வந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த மூன்று நாட்கள் நமக்கு மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. இன்னும் இந்த ஷாபானுடைய பிறை 13, 14, 15 வந்துவிட்டால் சஹாபாக்கள் அனைவரும் அதிக அதிகமாக dhikr செய்வார்கள், இன்னும் நோன்பு வைப்பார்கள், இன்னும் நபி அவர்கள் இந்த ஒரு நாளில் செய்ய சொன்ன அமல்கள் அனைத்தையும் ஒன்று விடாமல் செய்து விடுவார்கள். அது போன்று நாமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த ஷாபான் பிறை 13, 14, 15 இந்த மூன்று தினத்தில் நமக்கு எந்த ஒரு வேலை இருந்தாலும், என்ன வேலையாக இருந்தாலும் சரி, என்ன தேவையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்மினுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும், இன்னும் நம்மினுடைய கடன் பிரச்சனை நீங்கவும், இன்னும் நம்மினுடைய கவலைகள் கஷ்டங்கள், இன்னும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றிகள் ஏற்பட இந்த ஒரு மூன்று தினத்தையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த மூன்று தினத்தில் இந்த இன்றைய இரவு தினம், நாளைய இரவு நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ரை யாரெல்லாம் ஓது வருவாரோ அவரினுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்கி விடுகின்றான். இன்னும் எவ்வளவு கடன் வாங்கி வைத்திருந்தாலும், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வாங்கி வைத்திருந்தாலும் கவலைப்படாதீர்கள். நிச்சயமாக இந்த ஒரு திக்ரின் பொருட்டால் உங்களினுடைய கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், நீண்ட நாட்களாக நோயினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களினுடைய நோய் ஷிஃபாவே கிடைக்கல, என்ன செய்தாலும் அப்படிப்பட்ட நோய்க்கெல்லாம் மருந்தாக அமையக்கூடிய ஒரு இரவு தான் இந்த பராஅத்தினுடைய இரவு. இந்த இரவில் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரம் ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களினுடைய நோய்க்கான ஷிஃபாவையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அது மட்டுமல்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் வெற்றிகள் குமிய வேண்டும், வெற்றிகள் கிடைக்க வேண்டும். எதை தொட்டாலும் எனக்கு சோதனையா இருக்கு, நான் என்ன செஞ்சாலும் அதுல வெற்றி கிடைக்கணும், சின்ன செயலாக இருந்தாலும் சரி பெரிய செயலாக இருந்தாலும் சரி அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்றைய இரவுல இந்த ஒரு திக்கரை அனைவரும் செஞ்சிருங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கர் என்ன?
அந்த ஒரு வஜீஃபா என்ன அப்படின்னா, 3 யாசின்கள் மக்ரிப் தொழுது முடித்த பிறகு தயவு செய்து அனைவரும் ஓதிருங்க. முதலாவது யாசின் ஓதும்போது நீங்க உங்களினுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல நீயத் செய்து ஒரு யாசின் ஓதிருங்க. இரண்டாவது யாசின் ஓதும்போது மரணம் வரை உங்களினுடைய ரிஸ்க்ல எந்த விதமான தட்டுப்பாடுமே ஏற்படாமல் இருக்க, இன்னும் ரிஸ்க்ல அல்லாஹ் அபிவிருத்தியை தர வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு நீயத்துல இரண்டாவது யாசினை ஓதுங்க. மூன்றாவது யாசின் ஓதுவதற்கு முன்னாடி உடல் ஆஃபியத், மரணம் வரை எனக்கு உடல் ஆஃபியத், உடல் ஆரோக்கியத்தை நீ தரணும், எனக்கு என்ன நோய் இருந்தாலும் அந்த நோயை நீக்கிறணும் அப்படின்ற அந்த உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி மூன்றாவது யாசினை ஓதிருங்க. இப்படி 3 யாசினையும் ஓதி முடித்துவிட்டு நீங்க அல்லாஹ்விடத்துல இன்றைய இரவுல என்ன தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் அதை மறுக்கவே மாட்டான். நிச்சயமாக உங்களினுடைய துவாவை நீங்க எப்படி கேட்குறீங்களோ அப்படியே நிறைவேற்றி தருவான். நீண்ட நாளாக நான் துவா கேட்டுக்கிட்டே இருக்கேன், துவாவே நிறைவேறவில்லை அப்படின்னு சொல்லி நிராசை அடைஞ்சவர்களுக்கான ஒரு இரவு தான் இந்த இரவு. அனைவரும் இன்றைய இரவுல துவா செய்து பாருங்க. நீங்களே சொல்லுவீங்க, நான் நேத்து கேட்டனால அல்லாஹ் எனக்கு இன்னைக்கு கொடுத்துட்டானே, நேற்று உள்ள அந்த இரவை இன்னும் நான் நிறைய கேட்டிருப்பனே, அதையும் அல்லாஹ் கொடுத்துருப்பானே அப்படின்னு சொல்லி நீங்களே பெருமிதம் கொள்ளுவீங்க. இது தேவையில்லாம அந்த ஒரு இரவை வீணடிச்சிட்டோமே, நேற்று ஒரு நாளை வீணடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்களே கவலைப்படுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பிற்குரிய இரவு, துவாக்களை உடனடியாக மின்னல் வேகத்தில் கபூலாக்கக்கூடிய ஒரு நாள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அமலை அனைவரும் செய்து விடுங்கள். அது மட்டுமல்லாமல் யாசின் ஓதுனீங்க அப்படின்னா நபி அவர்கள் சொல்லக்கூடிய சிறப்பு என்னன்னா, குர்ஆனினுடைய இதயம் யாசின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் யார் யாசின் சூரா ஓதுறாரோ அவர் ஓதியதற்கு அவர் 10 தடவை குர்ஆன் முழுவதையும் ஓதிய நன்மை அல்லாஹ் அவருக்கு தர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. 10 தடவை ஒரு குர்ஆனை முழுசா ஓதுனா எவ்வளவு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை ஒரு தடவை யார் இன்றைய இரவு யாசின் ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹ் வழங்குகிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, எப்படிப்பட்ட ஒரு நன்மை பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு அமல் பாருங்க. இன்றைய நாள என்ன வேலைகள் இருந்தாலும் அனைத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நாம் அனைவரும் இந்த ஒரு அமலை இன்று இரவிற்குள் செய்து விடுவோம். நம் அனைவரினுடைய வாழ்விலும் அல்லாஹ் தாலா பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க.